நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் மதுரை மாவட்டத்திலிருந்து தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். நல்ல சம்பளம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரா டார்பலின் இண்டஸ்ட்ரீஸ் இந்த நிறுவனத்திற்கு குடோன் ஒர்க்குக்காக வேலைக்கு கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேசி ரெசிடென்சி மதுரையில் அமைஞ்சிருக்கு. 2 பதவிக்காக கேட்டிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் கேப்டனுக்கு கல்வி தகுதியாக 10th 12th diploma முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு கல்வி தகுதியாக 8th 10th diploma ITI முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா கம்பெனி நார்ம்ஸ் படி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவு மற்றும் தங்கும் இடம் வசதி பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் வேலை செய்ய ஆண்கள் பெண்கள் பம்ப் ஆப்ரேட்டர்களாக தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நாராயணபுரம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு அஸ்வின் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. இந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னா சினிபிரியா தேட்டர் அருகில் அண்ணாநகர் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஹவுஸ் கீப்பிங் வேலைக்காக கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் துப்புரவு பணியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 13,000 சம்பளம், ESI PF கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் மேற்பார்வையாளராக பெண்கள் கேட்டிருக்காங்க. 14,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 40 வயதுக்கு மேற்பட்ட 2 சக்கர வாகனம் உள்ள ஆண்கள் பகல் இரவு சூப்பர்வைசர் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 13,000 சம்பளம், ESI PF கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. மிக்சி இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் மதுரையிலையும் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 4 பதவிக்கு கேட்டிருக்காங்க. ஷோரூம் மேனேஜருக்கு 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அசிஸ்டன்ட் ஷோரூம் மேனேஜருக்கு 17,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் கேஷியருக்கு 14,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. 3 பதவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடத்துல வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரை தவிர திருச்சி, கோவில்பட்டி, தூத்துக்குடி, கும்பகோணம், புதுக்கோட்டை, அருப்புக்கோட்டை, தஞ்சாவூர், கரூர், சிவகாசி இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பயோடேட்டாவை ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. சுந்தரம் பிரேக்ஸ் லைனிங் லிமிடெட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. அப்ரெண்டிஸ்க்காக கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 16,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது HDB financial services மதுரையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ஆஃபீஸர் மற்றும் இன்ஸ்டோர் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். 15,000லேருந்து 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது RK Bajaj இந்த நிறுவனம் ஒரு 4 பதவிக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் இன்சார்ஜுக்கு 3 பேர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 22,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டீம் லீடருக்கு 5 பேர், 12,000லேருந்து 17,000 சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 8 பேர், 11,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டைரக்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 10,000லேருந்து 13,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா வண்ணமலை நகர் பைபாஸ் ரோட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆஃபீஸ் வேலைக்கு பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் சிவகங்கையில் இயங்கி வரும் உணவகங்களின் கிளை மதுரை அண்ணா நகரில் திறக்கப்பட்டுள்ளது. மேற்படி கிளைக்கு ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் வேலைக்கு MS office XL அனுபவம் உள்ள பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது எழுத்தாளர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தினத்தந்தி இந்த நிறுவனம் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ரோட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் கீழ்கண்ட பகுதிக்கு பகுதி நேரமாக செய்திகள் விளம்பரம் சேகரிக்க எழுத்தாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இருசக்கர வாகனம், கணினி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில இடத்துக்கு அவங்க ஆட்கள் கேட்டிருக்காங்க.
இந்த ஊத்தங்குடி.
மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது BMG jewellers இந்த நிறுவனத்திற்கு ஒரு 3 பதவிக்காக கேட்டிருக்காங்க. Operational head, floor manager, business development manager கேட்டிருக்காங்க. 25 முதல் 55 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உணவு, தங்குமிடம் மற்றும் அனைத்து வசதியும் நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வெளியூரில் தங்கி பணிபுரிய டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம் PF ESI கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அரிதா ஒண்டா. இந்த நிறுவனம் லேக் வியூ ரோடு, அப்போலோ அருகில், KK நகர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் விற்பனை நிறுவனத்திற்கு அக்கௌண்டன்ட் 40க்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது டேலி தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜென்ட்டுகளும் இந்த வேலைக்கு அணுகலான்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் SBS group of company, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆட்கள் தேவை. ஷோரூமில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவை. சேல்ஸ்மேன் கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. 10,500 ரூபா கொடுக்குறாங்க சம்பளம். உங்களோட அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் சோசியல் மீடியாக்காக கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. 15,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Arapalayam cross road, Poottuthoppu main road, Madurai அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு டாக்ஸி ஓட்டிய அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அழகேந்திரன் ஆட்டோமொபைல்ஸ், வடக்கு வெளி வீதி, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஆர்க் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் கேட்டிருக்காங்க. 2லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். 2லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஃப்ரெஷர் மற்றும் 2 வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சூப்பர்வைசருக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 2லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இந்த நிறுவனத்திற்கு junior architect, site engineer, admin கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது முத்தழகு ஃபினான்ஸ் பிரைவேட் லிமிடெட், மதுரையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு எக்ஸிக்யூட்டிவ் HR கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக MBA, MSW இல்லாட்டி அதுக்கு தகுந்தாப்புல டிகிரி முடிச்சிருக்கணும். மினிமம் ஒரு வருடம் HR துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. ESI, PF இது இந்த துறை சார்ந்த அனுபவம் கேட்டிருக்காங்க. 12,000 உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே மதுரையிலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அந்தந்த நிறுவனத்திலேருந்து கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கொடுத்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.